சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகருக்கு ஒரே ராசி கட்டத்தில் ஐந்து டிகிரி இந்த புதனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் அது அந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ அந்த யோகத்தின் மூலமாக அந்த ஜாதகர் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களையும் பலவிதமான திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருப்பார். இதில் பார்த்திங்கன்னா புதனும் சுக்கிரனும் சுக்கிரன் அணியில் வரக்கூடிய கிரகங்கள் தான். ஸோ இரண்டுமே பார்த்திங்கன்னா நட்பு கிரகங்கள். அதாவது சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மகாலட்சுமியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாகவே கருதப்படுகின்றார்கள். ஸோ இதில் புதன் பார்த்தீங்க அப்படின்னா மகாவிஷ்ணுவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அப்போது விஷ்ணுவும் லக்ஷ்மியும், அதாவது பெருமாளும் மகாலட்சுமியும் நாராயணரும் மகாலட்சுமியும் சேர்ந்த ஒரு அவதாரம். அப்போது நாராயண லக்ஷ்மி யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகத்தை, ஸ்ரீபதி யோகத்தை இந்த இணைவு அப்படின்றது வந்து தரும். ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுநிலையான கிரகம். ரொம்ப ஈஸியாக பார்த்து எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகின்ற கிரகத்தோட சேர்ந்தால் அந்த நெகட்டிவிட்டியை தந்துடுவார். அதே மாதிரி பாசிட்டிவான ஒரு கிரகங்களோட சேர்ந்தால் அந்த கிரகங்களுடைய தன்மை அப்படின்றது வந்து புதனுக்கு வந்துவிடும். ஏன்னா புதன் எப்போ பாவ கிரகங்களோட சேருகின்றாரோ அப்போ பாவத்தன்மையும், சுபகிரகங்களோட சேரக்குள்ள சுபத்தன்மையும் வெளிப்படுத்த கடமைப்பட்டவராக இருப்பார் புதன். புதன் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தில் வித்யாகாரகன், ஒரு நடுநிலைவாதியான கிரகம் அப்படின்னா ஸோ அது புதன் தான். ரொம்ப ஈஸியாக தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்வார் தன்னுடன் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய இணைவை பொறுத்து. வித்யாகாரகன், கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஒருவருடைய அறிவுக்கு காரக கிரகம் அப்படின்றது இந்த புதன் தான். ஸோ பொது அறிவு எவ்வளோ, ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்காமலே இருக்கக்கூடிய அறிவு அப்படின்றது இருக்கும். அவங்க வந்து ஸ்கூல் போயிருக்க மாட்டாங்க, படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஜென்ரல் நாலேஜ் வந்து அந்த பர்சனுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒப்பந்தம், கம்யூனிகேஷன், ஜோதிடத்தில் கணிதத்தில் முதன்மையாக வகிக்கிறது ஆடிட்டர், நிலத்திற்கு காரக கிரகம், வியாபாரம் ஒருத்தவங்க நல்லா செய்கிறாங்க, வியாபார தந்திரம், வியாபார நுணுக்கங்கள் ஒருத்தர்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த புதன் தான். ஸோ காரக கிரகம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த புதன் அப்படின்ற வலுத்து இருந்தால் ஒரு கம்பெனியில் ஸோ நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். இப்போ மார்க்கெட்டிங் இருந்தால் தானே நம்ம ஒரு பொருளை கொண்டு போய் விற்க முடியும். எவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அந்த இடத்துல புதன் வலுத்த நபர்கள் இருந்தால்தான் அவங்க தயாரிக்கின்ற அந்த உற்பத்தி பொருளை போயிட்டு விற்பனை செய்யணும் இல்லைங்களா? ஸோ அப்போது அந்த அறிவு அப்படின்றது இந்த புதன் வலுத்த நபர்களுக்கு இருக்கும். இந்த புதன் வலுத்த நபர்கள் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலுமே ரொம்ப முக்கியமானவங்க. அப்போ தான் ஒரு பொருளை அந்த உற்பத்தி நிறுவனத்திற்கிட்ட இருந்து கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்க முடியும். அந்த வியாபாரத்தோட நுணுக்கம், வியாபாரத்தோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலையாக இருக்கும். பத்திரிகை ஆசிரியராக இருக்கிறது, எழுத்தாளராக இருக்கிறது, புத்தி கூர்மையோடு இருக்கிறது, ரியல் எஸ்டேட் தொழில் பார்க்கிறது. புதன் பார்த்திங்கன்னா பச்சை கலர், பச்சை பயிறு, பச்சை நிறமுள்ள அனைத்து பொருட்களிலையுமே இவருடைய ஆதிக்கம் அப்படின்றது இருக்கும். நிறைய பேர் மிமிக்ரி பண்ணுவாங்க. ஸோ அதற்கும் ஆதிக்க கிரகம் அப்படின்றது இந்த புதன் தான். பல குரல்ல பேசுகின்ற திறமை, ரொம்ப ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கிறது. எந்த விஷயம் எடுத்தாலுமே எனக்கு தெரியாதுன்னு விடவே மாட்டாங்க இவங்க. ஸோ நான் அதை நான் கற்றுக்கிட்டு கண்டிப்பாக செய்வேன் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ கண்ணு பார்க்க கை செய்யும். அது வந்து இந்த புதன் ஆதிக்கம் கொண்டவர்கள்கிட்ட தான் அதிகமாக இருக்கும். உடலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காது, மூக்கு, தொண்டை, நாக்கு, தோல், நரம்பு மண்டலம், பித்த நீர்ப்பை, இதற்கெல்லாமே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகம் அப்படின்ற ஒரு இந்த புதன் தான். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதனும் சுக்கிரனும் நண்பர்கள் தான். ஸோ ஒரே அணியில் வரக்கூடிய கிரகங்கள் தான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான அழகு. புதனும் சுக்கிரனும் இளமையை சொல்லக்கூடிய கிரகங்கள் முக்கியமாக. இப்போ சுக்கிரன் வந்து அழகுணர்ச்சி, கவர்ச்சி, ஒரு வண்டி வாகன சேர்க்கை, சொகுசு, காதல், காமம், கலை, இசை, நாட்டியம். ஆண்களுக்கு மனைவியை சொல்லக்கூடியது இந்த சுக்கிரனுடைய அமைப்பு. இனிப்பு சுவை, எப்பயுமே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறது. அந்த மனிதர் பார்த்திங்கன்னா தன்னை எப்பயுமே அழகுபடுத்திக்கிட்டே இருப்பார். எப்பயுமே தன்னை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த சுக்கிரன் ஆதிக்கம் உடைய நபர்கள். அதாவது சுக்கிரன் வந்து அந்த ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பவர்கள், ஒருவேளை லக்னத்திலே சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கக்கூடலாம். ஸோ ரொம்ப தன்னை அழகாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க இவங்க. வீட்லேயே ஒருத்தரை மீட் பண்ணுறதுனா கூட ரொம்ப நல்லா அவங்களைய அழகாக மேக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரெசன்டபுளாக வந்து ஒருத்தர் முன்னாடி நிற்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இல்லற வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இதையும் தரக்கூடியவர் அந்த சுக்கிரன் தான். ஆடம்பர பொருட்கள், ஃபோட்டோ, நம்ம ஃபோட்டோ எடுக்கிறது, எடிட்டிங்கு, கேமராமேன், இதில் எல்லாத்தையுமே இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்றது வந்து இருக்கும். உறுப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கன்னம், பிறப்புறுப்பு, சிறுநீரகம், உறுப்புகளில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்றது வந்து இருக்கும். அப்போது இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றாக இருக்கக்குள்ள முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் அப்படின்னாலே அழகுன்னு நம்ம எடுத்துக்கலாம், இளமை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒருத்தருக்கு ராசி அல்லது லக்னங்களில் இருக்கக்குள்ள அந்த நபர் மிகவும் அழகாகவும் இளமையான தோற்றத்தை கொண்ட நபராகவும் இருப்பார்கள். அப்போ வந்து நிறைய பல துறைகளில் வந்து இவர்கள் வித்தகர்களாக இருப்பார்கள். வியாபார நுணுக்கங்கள் இவர்களுக்கு அதிகமாக தெரிந்திருக்கும். சினிமா துறைகளில், கலைத்துறைகளில் முதலிடம் பெறக்கூடிய விஷயம் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ சொத்து, சுகம், வாகன சேர்க்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எழுத்துத்துறையில், பத்திரிகை துறையில் சொற்பொழிவாளர்களாக இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாமே இந்த புதன் சுக்கிரன் சேர்ந்தவர்களுக்கு இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சினிமாவில் நல்ல பிரதிபலிக்கக்கூடிய நபர்கள், தகவல் தொடர்பு துறைகள். இப்போ பார்த்தீங்கன்னா ஐடியில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த புதன் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்றது வந்து இருக்கும், வலுத்திருக்கும் இந்த கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது. ஸோ இதை இதோட ராகு எல்லாமே சேர்ந்துட்டா அந்த டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு ஹையர் போஸ்டிங் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இந்த புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை ஒருவருடைய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலுமே ஸோ அந்த பாவகத்தின் வழியாக அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு விஷயங்களை ஏற்படுத்துவார்கள். ஏன்னா இது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகம், ஸ்ரீபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லக்னத்திலேயே புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படின்றது ஒருத்தருக்கு இருந்ததுன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க, இளமையாக இருப்பார்கள். அதே மாதிரி நிறைய சம்பாதிக்கக்கூடிய திறன் அப்படின்றது இவர்களுக்கு இருக்கும். இரண்டாம் பாவத்தில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தில் அந்த புதன் சுக்கிரனுடைய இணைவு அப்படின்றது நல்ல பொருளாதார மேன்மையை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பார்கள். சொந்த பிஸ் பிஸ்னஸ் பண்ணுறவர்களாக இருப்பார்கள். திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது இவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். லக்னத்திலிருந்து மூன்றாம் பாவத்தில் இந்த சேர்க்கை இருக்கக்குள்ள மூதாதையர்களோட சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்களுடைய ஒற்றுமை கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சகோதரிகளுடைய ஆதரவு இந்த நபர்களுக்கு இருக்கும். கம்யூனிகேஷன், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்க அதிகப்படியான ஒரு வெற்றி வாய்ப்பை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களுடைய ஒரு ஆதரவு அப்படின்றது இந்த நபர்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ இந்த இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த ஜாதகருக்கு அதிகப்படியான காதல், காமம் சார்ந்த விஷயங்களை அதிகப்படியாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நான்காம் பாவத்தில் இந்த சு சுக்கிரன் புதனுடைய சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒன்றாம் பாவத்தில் புதன் திக்பலம் பெறுவார். இந்த நான்காம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் திக்பலம் என்ற அமைப்பை பெறுவார். நல்ல ஒரு சொகுசான வீடு அமையிறது புதன் திசையோ சுக்கிர திசையோ நடக்கக்குள்ள. அம்மாவுடைய ஆதரவு, அம்மா வழி சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடியது. சொகுசான கார், பங்களா, ஆடம்பர வசதிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் பாவத்தில் இந்த புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை கல்வியில மேன்மை கொண்ட நபர்களாகவும் அதிகப்படியான செல்வத்தை ஈர்க்கின்ற தன்மை அப்படின்றது இவர்கள்கிட்ட இருக்கும். ரொம்ப ஒரு மங்களகரமான அமைப்பு இது. ரிலேட்டிவ்க்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். காதல் திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்கு. இவர்களுடைய குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல பாராட்டுதலை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்கள். ஆறாம் பாவத்தில் இந்த புதன் சுக்கிரனுடைய அமைப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா நல்ல வேலை மூலமாக நல்ல வருமானம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சில சமயம் பார்த்திங்கன்னா இந்த புதன் ஒரு விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா கடன்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம்தான். அதிகப்படியான ஒரு கடனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் சுக்கிரன் இருக்கிறதுனால ஸோ இதெல்லாமே வந்து பெருசாக தெரியாது. ஆறாம் பாவத்தில் புதன் சுக்கிரன் அப்படின்ற சுபகிரகங்களோட இணைவு, கடன் எவ்வளோ வாங்கினாலும் அதை அடைத்து விடக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. வழக்குகளை சந்தித்து அதில் வெற்றி பெற வெற்றி பெறுவார்கள் இவர்கள். ஸோ ஏழாம் பாவத்தில் புதன் சுக்கிரனுடைய அமைப்பு. ஏழாம் பாவம் பார்த்திங்கன்னா கலத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம், நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய லாபம், வாழ்க்கை துணை மூலியமாக வரக்கூடிய இன்பம், மகிழ்ச்சி, இதெல்லாமே இந்த சுக்கிரன் புதன் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தருவார்கள். ஸோ இப்போ ஏழாம் பாவத்தில் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்கிறதுனால பெண்ணாக இருந்தால் வரக்கூடிய ஆண் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆணாக இருந்தால் வரக்கூடிய பெண் மகாலட்சுமி அம்சத்தை கொண்ட பெண்ணாக இருப்பார்கள். எட்டாம் பாவத்தில் புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படின்றது எப்பயுமே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எட்டு பன்னெண்டெல்லாம் இருக்கக்குள்ள ஒரு நல்ல விஷயம்தான். மறைந்த புதனும் நல்ல விஷயம்தான். புதனுமே எட்டு பன்னிரெண்டுல இருக்கக்குள்ள கல்வி அறிவையும் தருவார், சொகுசான ஒரு வாழ்க்கையும் தருவார். அப்போ எட்டாம் பாவத்தில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை, வசதி வாய்ப்பை ஏற்படுத்தும், திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு சில சமயங்களில் இவர்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். பட் ஆனாலுமே இதெல்லாமே சரியாகி விடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படின்றது தான் இருக்கும். ஒன்பதாம் பாவத்தில் இந்த புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படின்றது, பாக்கியஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது ஸோ இவர்களுக்கு அனைத்து தடைகளையும் நீக்கி ஒரு உயர்வுக்கான வழியை வகுக்கும். ஸோ தொழிலில், வியாபாரத்தில் நல்ல லாபம், ஸோ அதிகப்படியான வெற்றியை அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தந்தை மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள், தந்தை வழி உறவுகளால் ஏற்படக்கூடிய மனமகிழ்ச்சிகள் அப்படின்றது வந்திருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள் மூலமாக நல்ல ஒரு மேற்படிப்புக்காகவோ இல்லை தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகம். ஸோ பத்தாம் இடத்துல இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது. ஸோ பத்தாம் இடமும் பார்த்திங்கன்னா தொழில் வியாபார ஸ்தானம் தான். இந்த இடத்துல புதன் இருக்கக்குள்ள நிறைய நுணுக்கங்கள் அப்படின்றது தெரிந்த நபர்களாக இருப்பார்கள். அதான் ஏற்கனவே சொன்ன மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வந்து இவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அப்போது இவர்கள் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப அதை வெற்றிகரமாக கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பதினொன்றாம் வீட்டில் இந்த கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது ரொம்ப அற்புதமான ஒரு இணைவுன்னு தான் சொல்ல முடியும். வெற்றி லாபஸ்தானத்தில் சுக்கிரன் புதனுடைய இணைவு அப்படின்றது அதிகப்படியான ஒரு வெற்றியையும் அதிகப்படியான லாபத்தையும் அந்த நபருக்கு ஈர்த்து தரும். அதே மாதிரி நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார்கள். ஸோ இந்த பலன்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு கிரகத்தின் தசா நடக்கக்குள்ள தான் உங்களுக்கு அந்த பலன்களுடைய ஒரு தாத்பரியம் அப்படின்றது வந்து இருக்கும். அப்போ அந்த தசா நடக்கக்குள்ள மிகவும் ஒரு அற்புதமான யோக பலன்களை இந்த சுக்கிரன் புதன் அப்படின்றவர்கள் வழங்குவார்கள். ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் இந்த கிரகங்களுடைய இணைவு, அயனசயன போகஸ்தானம், எல்லா விதத்திலையுமே நல்லா சுகப்படக்கூடிய நபராக இருப்பார்கள். நல்ல தூக்கம் வரும், நிம்மதியான உறக்கம் அப்படின்றது இவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சுப செலவுகள், நிறைய வியாபாரத்தில் முதலீடு செய்த நபர்களாக இருப்பார்கள். நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, வீடுகளில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, நிறைய வீடு கட்டி வாடகை கொடு விடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ரொம்ப அதிகப்படியான ஒரு நுண்ணறிவு அப்படின்றது இவர்களுக்கு இருக்கும். புதன் சுக்கிரன் அப்படின்றது பன்னிரெண்டுல இருக்கக்குள்ள ஸோ அதிகப்படியான ஒரு பாலின தொடர்புகளையும் இந்த அமைப்பு அப்படின்றது வந்து ஏற்படுத்திவிடும். அனைவருக்கும் நன்றி.